அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு சுவையான தேங்காய் பூரணம் கொழுக்கட்டை செய்யலாங்க. ரெண்டு விதமாக செய்யலாம். வெல்லம் சேர்த்து அப்புறம் சர்க்கரை சேர்த்து வாங்க செய்யலாம். தேங்காய் பூரணம் கொழுக்கட்டை செய்யறதுக்கு ஃப்ரெஷ் தேங்காய் துருவல் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதே அளவு சர்க்கரை எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு தேங்காய் அப்படியே துருவி எடுத்துகிட்ருக்கேன். அதே அளவுக்கு சர்க்கரை எடுத்துகிட்ருக்கேன். ஏலக்காய் ஒரு அஞ்சு ஆறு எடுத்துகிட்ருக்கேங்க. இன்றைக்கி நம்ம ரெண்டு விதமாக பூரணம் செய்ய போகிறோம். தேங்காய் சர்க்கரை சேர்த்து ஒரு பூரணம், அடுத்து தேங்காய் வெல்லம் சேர்த்து இன்னொரு பூரணம் செய்யலாம். நம்ம எடுத்துருக்கிற ஏலக்காய்களை விதைகளை மட்டும் நான் சேர்த்துருக்கேன் ஏலக்காய் பொடி செய்யறதுக்கோசரம். அது கூடவே ஒரு ரெண்டு ஸ்பூன் சர்க்கரை சேர்த்து இதை நைஸாக அரைச்சிட்டு வந்துடுறேன். ஏலக்காய் விதைகளும் சர்க்கரையும் சேர்த்து நைஸாக அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. இப்போ ஏலக்காய் பொடி தயார். நம்ம தேங்காயும் சர்க்கரையும் சேர்த்து பூரணம் தயாரிக்கலாம். கேஸில் ஒரு கடாய் வச்சு அதில் கொஞ்சமாக நெய் விட்டுக்கோங்க. நம்ம எடுத்துருக்கிற தேங்காயை இதில் சேர்த்துக்கோங்க. அடுத்து சர்க்கரையும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க. நம்ம இன்றைக்கி தேங்காயில் ரெண்டு விதமாக பூரணம் கொழுக்கட்டை செய்ய போகிறோங்க. வெல்லம் சேர்த்து அடுத்து சர்க்கரை சேர்த்து. முதல்ல நம்ம சர்க்கரை சேர்த்து பூரணம் தயாரிச்சுக்கலாம். நம்ம சேனலில் கொழுக்கட்டை வகைகள் வேர்க்கடலை சேர்த்து கொழுக்கட்டை செஞ்சுருக்கோங்க. அடுத்து எள் சேர்த்து கொழுக்கட்டையும் செஞ்சுருக்கோம். கொழுக்கட்டை மாவு பாயசம் செஞ்சுருக்கோம். அது எல்லா லிங்க்குமே நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேங்க. செய்து இந்த வருஷம் பிள்ளையார் பண்டிகையை என்ஜாய் பண்ணுங்க. இந்த தேங்காயோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை வதக்கணுங்க. அடி கனமான வாணலி எடுத்துக்கோங்க. சர்க்கரை கரைஞ்சிருச்சு. நம்ம சேர்த்த தண்ணியும் நல்லா வத்திடுச்சுங்க. தேங்காயை இன்றைக்கி நான் பூ போல் திருகி இருக்கேன். நீங்கள் மிக்சியில் கூட ஒரு ஓட்டு ஓட்டிட்டு வந்துடலாம். இப்போது நம்ம அரைச்சி வச்சுருக்கிற ஏலக்காய் பொடி சேர்த்துடலாங்க.
தேங்காயோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை நல்லா கிளறணுங்க. அடி கனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. சர்க்கரை நல்லா கரைஞ்சி பச்சை வாசனை போனதுக்கப்புறம் இதை ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். அவ்வளோதாங்க, தேங்காய் பூரணம் சர்க்கரை சேர்த்து தயாராகிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதை ரொம்ப நேரம் வதக்குனிங்கன்னா அப்புறம் பாகு போல் முத்திட்டு அப்புறம் பர்ஃபி போல் ஆயிடுங்க. கொஞ்ச நேரம் போல் இதை வதக்குனா போதும். இது நல்லா ஆறட்டுங்க. அடுத்து தேங்காய் பூரணம் வெல்லம் சேர்த்து செய்யலாங்க. நீங்கள் எந்த அளவுக்கு தேங்காய் எடுத்துக்கிறீங்களோ ஃப்ரெஷ் தேங்காய் அதே அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கோங்க. ஒரு கடாயில் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கோங்க. நாம் எடுத்துருக்கிற ஃப்ரெஷ் தேங்காய் துருவலை அதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு லேசாக இதை வறுத்துடுங்க. அடுத்து நம்ம எடுத்துருக்கிற வெல்லம் சேர்த்துக்கோங்க. ஒரு கால் டம்ளர் போல் தண்ணி சேர்த்துக்கோங்க. வெல்லம் கரையிற அளவுக்கு தண்ணி சேர்த்தா போதுங்க. நம்ம தண்ணி சேர்த்து கிளறின உடனே வெல்லம் கரைஞ்சி வருது பாருங்கள். கொஞ்சமாக தண்ணி விட்டு கிளறுங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் ஏலக்காய் பொடி கூட சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி சேர்க்கலைங்க. வெல்லமெல்லாம் கரைஞ்சி நல்லா கொதிக்குது பாருங்கள். தேங்காயோட வெல்லத்தோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் இது கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். அடிகனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நான்ஸ்டிக் பாத்திரம் எடுத்துக்கோங்க. ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாதுங்க, அப்புறம் பர்ஃபி போல் ஆகிடும், கெட்டியாகிடும். நாம் சேர்த்த தண்ணியெல்லாம் அப்சர்வ் ஆகி வெல்லம் தென்னெல்லாம் கரைஞ்சி தேங்காயோடு சேர்ந்து திரண்டு வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிடலாங்க.
ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுறலாம். இப்போ நம்மளோட தேங்காய் வெல்லம் சேர்த்த பூரணம் தயாராகிடுச்சுங்க. நம்ம ஏற்கனவே தேங்காயும் சர்க்கரையும் சேர்ந்து பூரணம் தயார் பண்ணியிருக்கோம். இது நல்லா ஆறட்டும். நம்ம ஏற்கனவே செய்த தேங்காய் தயாராகிடுச்சுங்க. இதை நான் ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுருக்கேன். வெல்லம் சேர்த்த பூரணமும் ஆறிட்டு இருக்குங்க. மேல் மாவும் நம்ம செஞ்சு வச்சுருக்குறோம். இந்த மேல் மாவு எப்படி செய்கிறதுன்ற லிங்க் வந்து எள் பூரணம் கொழுக்கட்டையில் க்ளீனாக காமிச்சிருப்பாங்க. எள் பூரணம் கொழுக்கட்டை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேங்க. மேல் மாவை இது போல் உருண்டை செய்துக்கிட்டு கொஞ்சமாக கையில் எண்ணெய் தடவிக்கிட்டு இப்படி லைட்டாக ப்ரெஸ் பண்ணிக்கிட்டே வாங்க. ப்ரெஸ் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா இப்படி கப்பு மாதிரி வந்துடுங்க. நான் சர்க்கரை சேர்த்த பூரணத்தையும் வெல்லம் சேர்த்த பூரணத்தையும் இது போல் ப செய்து வச்சுருக்கிறேன். இது உள்ளே வைக்கிறதுக்கு வசதியாக இருக்கட்டும்ன்ட்டு அதை உள்ளே வச்சுட்டு நல்லா அழுத்தி ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. நம்ம கொழுக்கட்டை செய்கிற தட்டில் லேசாக எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். இப்போ ஒன்று ஒன்று செய்து காட்டுறேங்க. நம்ம சேனலில் அரிசி ரவையில் சூப்பரான பிடி கொழுக்கட்டை செய்திருக்கோம். அந்த லிங்கையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேங்க. செய்து என்ஜாய் பண்ணுங்கள். இப்போது வெல்லம் சேர்த்த பூரணம் நான் வைக்கிறேன். லைட்டாக ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வெல்லம் சேர்த்த பூரணமும் சர்க்கரை சேர்த்த பூரணமும் டிஃப்ரென்ஸ் தெரியறதுக்கோசரம் இது பாருங்கள், நான் இது போல் செய்கிறேன். சுவையான தேங்காய் பூரணம் கொழுக்கட்டை தயாராகிடுச்சிங்க. சர்க்கரை சேர்த்து அப்புறம் வெல்லம் சேர்த்து நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.
And her gold is not in her. She's a diamond.